10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
காவிரி பிரச்சினை குறித்து இரு மாநிலங்களுக்கும் ஒருமித்த கருத்து ஏற்படும் நாள் விரைவில் வரும் எனவும் அன்று அந்த பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு ஏற்படும் என்றும் முன்னாள் பிரதமர் தேவகவுடா நம்பிக்கை தெரிவித்துள்ளார். திருச்சி ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலில் தரிசனம் செய்வதற்காக பெங்களூருவிலிருந்து தனி விமானம் மூலம் முன்னாள் பிரதமர் தேவகவுடா திருச்சி வந்தார். தரிசனம் மேற்கொண்ட பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் பேசுகையில், ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவில் தென்னிந்தியாவில் புகழ்பெற்ற கோவிலாக உள்ளது. 4 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த கோவிலுக்கு வந்துள்ளேன். எனது உடல்நிலை பாதிக்கப்பட்டிருந்தாலும் இந்திய மக்களுக்காக தொடர்ந்து பணியாற்றி வருகிறேன் என்று கூறினார். முன்னாள் முதல்வர் கருணாநிதி நினைவு நாணயம் வெளியிடப்பட்டது குறித்த கேள்விக்கு, நான் இப்போது வந்துள்ளது சுவாமியை தரிசனம் செய்ய மட்டும்தான், கருணாநிதி நினைவு நாணயம் வெளியிட்டது போன்ற அரசியல் கருத்துக்களை கூற விரும்பவில்லை என்றார். கர்நாடகாவிலிருந்து உபரி நீர் மட்டுமே தமிழகத்திற்கு வழங்கப்படுகிறது என்பது குறித்த கேள்விக்கு, காவிரி பிரச்சினை குறித்து தமிழகத்தில் இப்போதுள்ள ஆட்சியாளர்களுக்கும் முன்பு ஆட்சி செய்தவர்களுக்கும் முழுமையான விவரங்கள் தெரியும். பெங்களூருவில் மட்டும் 1.40 கோடி மக்கள் வசிக்கின்றனர். அங்கு அனைவருக்கும் முழுமையான குடிநீர் கிடைக்காமல் அவதிப்படுகின்றனர். இதில் ஒளிவு மறைவு எதுவும் இல்லை. இது தமிழகத்தில் ஆளும் கட்சிகளுக்கு தெரியும். காவிரி பிரச்சினையில் இரு மாநிலங்களுக்கும் ஒருமித்த கருத்து ஏற்படும். அந்த நாள் விரைவில் வரும் என்று தேவகவுடா நம்பிக்கை தெரிவித்தார்.